அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது எப்பேற்பட்ட எதிரிகளையும் அழிக்கக்கூடிய ஒரு கற்பூர பரிகாரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகார முறை உங்களுக்கு தாந்திரிக முறையை சார்ந்ததாக இருக்குமே. இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ண முதல் நாளே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து ஆறு வாரங்கள் பண்ணீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் வந்து முற்றிலுமாக உங்களை விட்டு போயிடுவாங்க. நீங்கள் இருக்கிற திசை பக்கம் கூட அவங்க இருக்க மாட்டாங்க, முற்றிலுமாக போயிடுவாங்க. முதல்ல இது யார் யாருக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எதிரி யாருன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், அவங்களுக்கு மட்டும்தான் பண்ண முடியும். ரெண்டாவது, அவங்க உண்மையிலே உங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணாமல் நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க. உங்களை வாழவே விடாமல் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் இதை பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உங்களை அடுத்த லெவலுக்கு போக விடாமல் உங்களை ரொம்ப தப்பு தப்பாக பேசி உங்களை அழிக்கணும், அந்த கம்பெனியை விட்டே உங்களை நிரந்தரமாக நிற்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் பண்ணுங்க. அதர்வைஸ் நீங்களாக வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பண்ணாதீங்க. அதாவது நீங்கள் யார் யாருக்கும் துரோகம் பண்ணணும் அப்படி நினச்சி பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு திரும்ப ஆரம்பிச்சிடும். அதனால நல்ல எண்ணங்கள் மட்டும் இந்த முறையை பயன்படுத்துங்க. இந்த முறைக்கு உங்களுக்கு தேவையானது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை மொத்தம் ரெண்டு முறை இருக்குது. முதல் முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் கற்பூரம் மட்டும் போதும். ஒரு பெரிய கற்பூரம் ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த பெரிய கற்பூரம் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரி உங்கள் உங்கள் ஊரில் தான் இருப்பார். ஆனால் உங்கள் உங்களோட தொல்லை உங்கள் பக்கத்துக்கு வராமல் இருப்பாங்க. அதோட உங்களை எந்த தொந்தரவும் பண்ணாமல் போயிடுவாங்க. இன்னொரு முறை என்னென்னா, உங்களோட எதிரி வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிடுவாங்க, இந்த ஊரை விட்டே போயிடுவாங்க. அந்த இன்னொரு முறைக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவைன்னா, பெரிய கற்பூரம் ஒன்று வேணும், அப்புறம் ஆறு மிளகு, ஆறு மிளகாய் மற்றும் ஒரு மண்பானை உங்களுக்கு வேணும். இது வந்து ரெண்டாவது முறை. முதல்ல முதல் முறை எப்படின்னு சொல்லிடுறேன். முதல் முறை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே எப்போனாலும் பண்ணலாம். நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளார இதை நீங்கள் பண்ணணும். முதல்ல உங்களோட எதிரி யாரோ அவரோட பேர் எழுதுங்க அந்த கற்பூரத்தில். அந்த பேர் எழுதிய பிறகு அது கீழே வந்து மசி மசி நசி நசி அப்படின்னு எழுதணும். அடுத்தது உங்களுடைய தலையை வந்து பார்த்தீங்கன்னா வடமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் ஒன்பது ஒன்பது சுற்றுக்கள் நீங்கள் சுற்றிட்டு அந்த கற்பூரத்தை வந்து எரிச்சிட்டு கண்களை மூடிக்கிட்டு மனசுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேரை சொல்லிட்டு மசி மசி நசி நசி அப்படின்னு அந்த கற்பூரம் எரிந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் சொல்லணும். கொஞ்சம் நல்லா பெரிய கற்பூரமாக எடுத்து வச்சுட்டு அந்த மந்திரம் குறைஞ்சது ஒரு நூற்றி எட்டு முறையாவது சொல்கிற அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ண முதல் நாள்லேருந்தே அவர் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் விலக ஆரம்பிப்பார். ஆறு வாரங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா அவர் உங்கள் பக்கமே வராமல் போயிடுவாங்க. இல்லை எதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையவே உங்களை முற்றிலுமாக அழிக்கணும்னு நினைக்கிறாரு, அப்புறம் செய்வினை பில்லி சூன்யம் இந்த மாதிரிலாம் வச்சு உங்கள் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மண்பானை சட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கற்பூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேர் மசி மசி நசி நசி நீங்கள் எழுதிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மிளகு அந்த கற்பூரத்துக்கு மேலே அடுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வர மிளகாய் இருக்கு இல்லைங்களா, ஆறு மிளகாய் நீங்கள் வைக்கணும். அடுத்தது உங்களோட ஒரு சொட்டு ரத்தம், அந்த சம்பந்தப்பட்ட நபரோட ஏதாவது ஒரு டிஎன்ஏ சம்பந்தமான பொருள் அதில் இருக்கணும். அவங்க முடி இல்லை காலடி மண் இல்லை அவங்க பயன்படுத்தின வேர்வைப்பட்ட துணி ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரத்துக்கு மேலே வச்சுட்டு அதை எரிக்க வைக்கணும். அது எரித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வாரங்கள் இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் பண்ணணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே பண்ணுங்கள். அது எரியும் போதும் மசி மசி நசி நசி அவங்க பேரோட சேர்ந்து நீங்கள் சொல்லணுமே. இப்போ அவங்க பேர் சொல்லிவிட்டு அடுத்து வந்து மசி மசி நசி நசி நீங்கள் வந்து பண்ணணும். இது ரெண்டாவது முறை நீங்கள் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிப்பாக இருக்கும். அதாவது அவங்க வந்து உங்கள் பக்கமே வராமல் இருப்பாங்க. இதை எரிச்ச சாம்பலை வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரில் கலக்கி யாரும் கால்படாத இடத்துல ஊற்றிருங்க, இல்லாட்டி ஓடுற தண்ணியில் ஊற்றிருங்க, இல்லாட்டி ஜிங்கில் கரைச்சி விட்ருங்க. ஆனால் யாரும் கால் மிதி படாத இடத்துல பண்ணிடுங்க. அதை மட்டும் அந்த மாதிரி பண்ணிங்கனாவே போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது முறை பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். அதாவது உங்களை முற்றிலுமாக அழிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க நீங்கள் இருக்கிற திசை பக்கமே இல்லாமல் போயிடுவாங்க. அதனால் அந்த விஷயத்தை மட்டும் நல்லா யோசிச்சு பண்ணிக்கோங்க. கெடுதலான முறையில் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டாக திரும்பிடும். அதாவது துரோகம் பண்ணாமல் நீங்கள் துரோகத்துக்காக பண்ணணும்னு நினச்சி பண்ணாலும் உங்களுக்கு இது ஆப்போசிட்டாக திரும்பும். அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.